இதை வேற யாரும் தொடக்கூடாது, தொட்டா காரியம் நடக்காது. உங்களுக்காக சில ரகசியங்கள். எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் சரி, அந்த தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரம். இதை வியாழக்கிழமை மாத்திரமே செய்யணும். காலையில 6ல இருந்து 7, அப்படி இல்லைன்னா மத்தியானம் 1ல இருந்து 2, அப்படி இல்லைன்னா நைட்டு 8ல இருந்து 9. இதுதான் அந்த செய்யக்கூடிய காலகட்டம். அதாவது குரு ஹோரையில தான் இதை செய்யணும். ஓகேங்களா? ஆகாய தாமரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை எடுத்து கொண்டு வந்து என்ன செய்யணும்னா, கொஞ்சம் லைட்டாக அது உதிருங்க. உதிருனா தண்ணி எல்லாம் போயிடும். போனதுக்கப்புறம் எல்லோ கலர் காட்டன் கிளாத் உள்ள ஆகாய தாமரை வச்சு அப்படியே சுத்துங்க. சுற்றிட்டு அந்த எல்லோ துணியிலேயே சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு நூல் மாதிரி வச்சு சுற்றி கட்டிடுங்க. இதை கட்டிட்டு வீட்டுடைய வடகிழக்கு, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர் இருக்கு இல்லையா, ஏதாவது ஒரு ஆணி அடித்து அதெல்லாம் மாட்டி விட்டுருங்க. ஓகேங்களா? இதை வேற யாரும் தொடக்கூடாது, தொட்டா காரியம் நடக்காது. இது 45 நாளைக்கு ஒரு முறை இப்படி நீங்க செய்ய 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 எல்லா தடைகளும் நிவர்த்தி ஆயிட்டு கை மேல பலன் வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான தாந்திரிக பரிகாரம். பழைய காலத்து முறை இது, ஓலைச்சுவடிலிருந்து எடுத்தது, பயன்படுத்திக்கங்க. சாய்ராம்.